டெல் அவீவ் விமான நிலையம் மீது ட்ரோன் தாக்குதல். இஸ்ரேலை தொடர்ந்து தாக்கும் ஈராக் குழு. யார் இவர்கள்? காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையில் சுமார் முப்பத்திரண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் எட்டாயிரம் பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதற்கு பதிலடியாக ஈராக்கிலிருந்து செயல்படும் நுஜாபா என்ற போராளி குழு சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இஸ்ரேல் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேல் துறைமுகங்களை முடக்கும் வகையிலான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஆளில்லா விமானங்களை ஏவுதல், குரூஸ் ராக்கெட்டுகளை வீசுதல் ஆகிய தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த திங்கட்கிழமை கோலன் குன்றுகளில் உள்ள இஸ்ரேல் விமான நிலையம் மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்நிலையில் புதன்கிழமை டெல் அவிவில் உள்ள பென் குரியன் சர்வதேச விமான நிலையத்தை குறிவைத்து ஆளில்லா விமானத்தை அனுப்பியதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. எனினும் இந்த ஆளில்லா விமானம் இலக்கை சரியாக தாக்கியதா, என்ன சேதம் ஏற்பட்டது என்பது குறித்து இஸ்ரேல் விளக்கமளிக்கவில்லை. இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் குழு அல் நுஜாபா இயக்கம். ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகளை அங்கிருந்து வெளியேற்றும் நோக்கத்துடன் இந்த அமைப்பு ஆயுத போராட்டம் நடத்தி வருகின்றது. இதன் தலைவர் அக்ரம் அல் காபி என்பவராவார். இவரை அமெரிக்கா சர்வதேச தீவிரவாதியாக அறிவித்துள்ளது. அதே நேரம் ரஷ்யா இவரை நட்பு சக்தியாக கருதுகிறது. மாஸ்கோவிற்கு அழைத்து இவருடன் ரஷ்ய அரசு பேச்சுவார்த்தை நடத்தியது. ஈரான், வடகொரியா நாடுகளும் இந்த அமைப்பை ஆதரிக்கின்றன. இந்த அமைப்பில் ஆயுத பயிற்சி பெற்ற பத்தாயிரம் வீரர்கள் உள்ளனர். இதேபோன்று மேலும் சில ஆயுத குழுக்கள் ஈரான் ஆதரவுடன் ஈராக்கில் செயல்பட்டு வருகின்றன. ஈரானின் தலைமையை ஏற்றுக்கொண்ட நாடுகள் தங்களை ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என அழைத்துக் கொள்கின்றன. இந்த கூட்டமைப்பில் ஈரான் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி, சிரியா அதிபர் பசார் அல் ஆசாத், லெபனானின் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா, ஏமன் ஹவுதி படைகளின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி உள்ளிட்டவர்கள் முக்கிய தலைவர்களாக உள்ளனர். மேலும் பல ஆயுத குழுக்கள் இந்த கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்றனர். சர்வதேச அளவில் ரஷ்யா, சீனா நாடுகள் இந்த குழுக்களை போராளி குழுக்களாக அங்கீகரித்துள்ளன.